வாழ்க்கை என்பது ஒரு நதியை போன்றது. அமைதியாக சில நேரங்கள் சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கும். வாழ்க்கை என்பது ஒரு கடலை போன்றது. சில நேரங்கள் ஆர்ப்பரிக்கும். ஆம், வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். ஆனாலும் நாம் வாழ்ந்துதான் பார்க்கணும். மனிதனுடைய வாழ்க்கை என்பதே சுவாரஸ்யங்களின் சுவாரஸ்ய சம்பவங்களின் தொகுப்பு ஆகும். அப்படித்தான் கலைவாணர் என்றும் nsk என்றும் அழைக்கப்பட்ட நாகர்கோவில் சுடலைமுத்து கிருஷ்ணன் அவர்களின் வாழ்க்கை சம்பவங்களின் சுவாரஸ்ய நிகழ்வுகளை இக்காணொளியிலே காண்போம். Tamil சினிமா உலகில் நகைச்சுவை மன்னர் என்று பெயர் பெற்றவர். சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்த மாபெரும் ஒப்பற்ற நகைச்சுவை கலைஞர். இவர் ஒரு நடிகர் மட்டுமல்ல, ஒரு பாடகரும் கூட. அதைவிட சிறந்த மனிதநேயம் மிக்கவர், வாரி வாரி வழங்கிய வள்ளல். அவரது நாடகக் குழுவில் லட்சுமணதாஸ் என்கிற சிறப்பான கதாசிரியர் இருந்தார். அவர் எப்பவுமே கலைவாணர் nskrishnan அவர்களை வாடா போடா என்று தான் ஒருமையில் தான் அழைப்பார். இது கலைவாணருடைய நாடகக் குழுவில் இருக்கும் சக நடிகர்களுக்கு இது பிடிக்கவில்லை. லட்சுமணதாஸ் nsk அவர்களை பாடா கிருஷ்ணா போடா கிருஷ்ணா என்று அழைப்பதும், அதை nsk கண்டுகொள்ளாமல் இருப்பதும் நாடகக் குழுவின் மற்ற கலைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை உண்டாக்கியது. அதனால் லட்சுமணதாஸை தனியாக அழைத்து மிகவும் இழிவாக பேசியும் அவரை மிரட்டியும் வைத்தனர். ஆனாலும் லட்சுமணதாஸ் அவர்கள் கலைவாணரை ஒருமையில் அழைப்பதை மாற்றிக்கொள்ளவில்லை. இதை தெரிந்து கொண்ட கலைவாணர் அவர்களோ ஒரு நாள் அனைவரும் நாடகக் குழுவில் இருக்கும் அனைவரும் அமர்ந்து சாப்பிடும் பொழுது லட்சுமணதாஸை தனக்கு அருகில் உட்கார வைத்து மற்றவர்களிடம், இந்த லட்சுமணதாஸ் யார் தெரியுமா? இவர் ஒரு ஊரில் ஒரு கான்ட்ராக்டர். நாங்கள் பல நாடகங்களை நடித்து கொடுத்தோம். முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் சம்பள பணம் தரல.
அதனால் ஊருக்கும் திரும்ப முடியலை, பெரும் பாடுபட்டு கொண்டிருந்தோம். அப்போது தான் அந்த கான்ட்ராக்டரிடம் போராடி அந்த பணத்தை பெற்றுக் கொடுத்து எங்களை மிகவும் சிரமமின்றி ஊருக்கு அனுப்பி வைத்த மாபெரும் மனிதநேயர் இந்த லட்சுமணதாஸ். அப்படிப்பட்ட லட்சுமணதாஸ் அன்றைக்கேவும் மிகப்பெரிய கவிஞர். ஆனால் நான் இன்றை போன்று அன்றைக்கு பெரிய கலைஞன் அல்ல, ஒரு சாதாரண நடிகன் தான். லட்சுமணதாஸ் இன்றும் புகழ்பெற்ற எழுத்தாளர், கவிஞர், கதாசிரியர். அப்பேற்பட்ட லட்சுமணதாஸ் என்ன வாடா கிருஷ்ணா போடா கிருஷ்ணன் அழைக்காட்டினா வேறு யார் அழைக்க போகிறா என்று சொன்னதும் கலைக்குழுவின் மற்ற சக நடிகர்களுக்கு நெகிழ்ந்து போனார்கள். ஓ, லட்சுமணதாஸ் வாடா போடா என்று அழைப்பதற்கு பின்பு இப்படி ஒரு கதை இருக்கிறதா, ஒரு சம்பவங்கள் இருக்குதா, வாழ்க்கை நிகழ்வுகள் இருக்குதா என்று யோசிக்க தொடங்கினார். ஆம், சம்பவங்களின் தொகுப்புத்தானே வாழ்க்கை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.